இம்மையிலும் ஏழேழு பிறவியிலும் பற்றானவன். நம்மை உடைய நாராயணன் நம்பி செம்மையுடைய தன் திரு கைகளால் தாழ் தாங்கி அம்மி மிதிக்க கணா கண்டேன் தோழினான். மத்தளம் கொட்ட வரிசங்கு நின்றூத முத்துடைத்தாமும் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கணா கண்டேன் தோழினான். அந்த ஆண்டாளின் காதல் போல வேற எந்த காதல் இருக்க முடியும்? இந்த காதலர் தினத்தை அப்படியே உலகமே கொண்டாடுது. உலகமே மத வேறுபாடு இன்றி கொண்டாடப்படுகிற இரண்டு மிகப்பெரிய திருவிழாக்கள், ஒன்று நியூ இயர், இன்னொன்று இந்த Valentine's day. ஏன் இந்த காதலுக்கு இவ்வளவு சிறப்பு? ஏன்னா காதல் தான் வாழ்க்கையின் அச்சு. காதல் அப்படிங்கிற அச்சில் தான் வாழ்க்கை சக்கரம் சுத்துது. காதல் அப்படிங்கிற உணர்வில் தான் இந்த உலகமே சுழலுது. சமூக வாழ்க்கையில் மட்டுமில்லை, ஆன்மீகத்திலையும் பல பேருடைய வாழ்க்கையில் இந்த காதல் எப்படியெல்லாம் விளையாடிச்சு, என்னவெல்லாம் சாதிச்சுது அப்படிங்கிற விஷயங்களை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த காதல் அப்படிங்கிற மகத்தான சக்தினால தான் சாவித்ரி இறந்து போன தன்னுடைய கணவனை யமனின் கைகளிலிருந்து மீட்டுக்கிட்டு வந்தாங்க. இந்த காதலின் சக்தியால் தான் கண்ணகி மதுரையே எரித்தாள். இந்த காதலின் சக்தியால் தான் சீதாதேவி 14 வருடங்கள் ராமர் கூட காட்டுக்கு வனவாசம் சென்று தானும் கஷ்டப்பட ரெடியானாங்க. இந்த காதலின் சக்தியால் தான் பிரிஞ்சு போன, தொலைந்து போன, ராவணன் தூக்கிட்டு போன சீதாதேவியை தேடி ராமர் வனமெல்லாம் அலைந்து கடைசியில் இலங்கைக்கு சேது பாலம் கட்டி அங்கே போய் ராவணனை வென்று சீதையை மீட்டுக்கிட்டு வந்தார். இந்த காதலின் சக்தியால் தான் முருகன் வள்ளியை தேடி வேடனாகவும் கிழவனாகவும் வேடமிட்டு பின்னாடியே வந்தார். எத்தனை விஷயங்கள். ராதை கண்ணன், அந்த ராதையின் காதல் தான் அவளை ராதை கண்ணனாக அப்படி கண்ணன் பக்கத்தில் தெய்வமாக அவளை கொண்டு போய் நிறுத்துச்சு. மீராவின் காதல் தெரியும். திருவரங்கநாதருடைய உற்சவர் சிலையை மட்டும், விக்கிரகத்தை மட்டுமே காதலித்தாள் ஒரு பெண், அதுவும் இஸ்லாமிய பெண், சுரதானின்னு. அவ பின்னாடி துலுக்க நாச்சியாராக அங்கே திருவரங்கத்தில் சன்னதி கொண்டிருக்கிறாள். எத்தனை விதமான காதல்கள். இந்த காதலின் மாபெரும் சக்தியால் தான் திருமால் தன்னுடைய இதயத்தில் மகாலட்சுமிக்கு இடம் கொடுத்தார். இந்த காதலின் மாபெரும் சக்தியால் தான் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு தன்னுடைய உடலில் சரிபாதியை கொடுத்தார். இதெல்லாம் தெய்வீக காதல்கள். சரி, மனித காதல்களில் மனிதர்களுடைய வாழ்க்கையில் இந்த காதல் என்னவெல்லாம் பண்ணுச்சு. ஒரு ஆழ்வாரை பார்க்கலாம், ஒரு நாயன்மாரை பார்க்கலாம். திருமங்கை மன்னன், ஒரு குறுநில மன்னன், மிகப்பெரிய போர் வீரன், கொலை வெறி கொண்ட போர் வீரன் கூட சொல்லலாம். அவனை பார்த்தாலே எதிரிகள் நடுங்குவாங்களாம். எதிரிகளுக்கு யமனாக விளங்கினான். அதனால் அவனுக்கு பரகாலன் அப்படின்னு கூட ஒரு பேர் உண்டு. அப்படிப்பட்ட பயங்கரமான வீரனான தீரனான அந்த நீலன் என்ற இயற்பெயர் கொண்ட திருமங்கை மன்னன் என்ன பண்ணா, குமுதவல்லி அப்படிங்கிற ஒரு பெண்ணை காதலித்தான். அந்த குமுதவல்லி மன்னனுடைய காதலை ஏற்றுக்கொள்ள 2 நிபந்தனைகளை விதித்தாள். அதன்படி ஒரு நிபந்தனைப்படி திருமங்கை மன்னன் பஞ்சசம்ஸ்காரம் அப்படின்வாங்க, அது மாதிரி இறைவனிடம் பஞ்சசம்ஸ்காரம் செய்து மேலே சங்கு சக்கர முத்திரைகளை பதித்து வைணவராக மாறினான். அதுக்கப்புறம் தினமும் 1008 பேருக்கு அன்னதானம் செய்யணும். இவன் குறுநில மன்னனாச்சே, தாராளமாக செய்யலான்னு சொல்லி அப்படி செய்ய ஆரம்பித்து அந்த குமுதவல்லியை கரம் பிடித்தான். அதுக்கப்புறம் என்னாச்சு, அவன் தினமும் 1008 பேருக்கு அன்னதானம் செய்ய அவனுடைய கஜானாவில் இருக்கிற எல்லா பொருளும் காலியாக, அவன் சோழ அரசனுக்கு கப்பம் கட்ட முடியாமல் போக, அவனை சோழ அரசு சிறைபிடிக்க, அதுக்கப்புறம் காஞ்சிபுரத்துக்கு வா, நான் உனக்கு புதையல் தரேன்னு சொல்லி அவனுடைய கனவுல பெருமாள் சொல்ல, இவன் காஞ்சிபுரத்துக்கு போய் அந்த புதையல் எடுத்து கப்பத்தை கட்டி மீதி பொருளை கொண்டு மீண்டும் அன்னதானம் செஞ்சு, அதுவும் பத்தாமல் கடைசியில் வழிபறி செய்து அந்த பணத்தை கொண்டு அன்னதானம் செய்ய ஆரம்பித்தான். அப்போ பெருமாள் அவனை ஆட்கொண்டு அவனுடைய காதில் எட்டெழுத்து மந்திரத்தை ஓதுறார். ஓம் நமோ நாராயண. அந்த மந்திரத்தை கேட்டு நாடினேன் நாடி நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்படின்னு அவர் பாட ஆரம்பிச்சார். அந்த திருமங்கை ஆழ்வார், திருமங்கை மன்னன் திருமங்கை ஆழ்வாராக மாறுறான். 12 ஆழ்வார்கள் அவர் தான் கடைசி ஆழ்வார். தம்பதி சமேதராக காட்சியளிக்கும் ஒரே ஆழ்வார். அவர் கையில் எப்பொழுதுமே ஈட்டி மாதிரி ஒரு வேல் இருந்துக்கிட்டே இருக்கும். 108 திவ்ய தேசங்களில் 82 திவ்ய தலங்களுக்கு நேரடியாக சென்று இமயமலையில் நைமிசாரண்யம் அந்த பத்ரிநாத்திலிருந்து தென்கோடியுள்ள திருத்தலங்கள் வரைக்கும் வந்து அந்த கோயில்களில் அந்த பெருமாளை பாடி மங்களாசாசனம் செய்தவர். நம்மாழ்வார்க்கு அடுத்து 4000 திவ்ய பிரபந்தத்தில் இவருடைய பாடல்கள் தான் அதிகம். 4000 திவ்ய பிரபந்தத்தில் 2000 ஆகிய திவ்ய பிரபந்தம் முழுக்கவே இவருடைய பெரிய திருமொழி பாடல்கள் தான். ஸ்ரீரங்கத்துக்கு வந்து பெருமாளுக்கு விமானம் கட்டினார், மதிர்சுவர் கட்டினார். இப்படி மகத்தான பணிகளை செய்து மிகப்பெரிய புகழ்பெற்ற ஆழ்வாராக விளங்கினார். முக்கியமாக வைகுண்ட ஏகாதசி சமயத்தில் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசலுக்கு முன்னாடி பகல் பத்தும் அதுக்கப்புறம் ராப்பத்தும் அந்த 4000 திவ்ய பிரபந்த பாடல்கள் பாடுறதுக்கு இவரே காரணமாக இருந்தார்.
ஆச்சா, அதுக்கப்புறம் ஆழ்வாரில் ஒருத்தர் காதலால் இப்படி பெரிய வீரன் பெரிய பக்திமானாக மாறினார்னு பார்த்தா, இந்த பக்கம் நாயன்மார்களில் சுந்தரர், பரவை நாச்சியார், சங்கிலி நாச்சியார் ரெண்டு பேரை காதலிச்சார். அவருக்காக சிவபெருமானே தூது சென்றார், காதலுக்கு தூது சென்றார். ஏன்னா காதலின் சக்தி அவ்வளவு மகத்தான சக்தி, காதல் அவ்வளவு புனிதமானது. இப்படி காதல் என்பதை கடந்து எந்த மனிதனாலும் வராமல் இருந்திருக்கவே முடியாது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு இடத்துல காதல் துளிர்விட்டு மலர்ந்து பூத்திருக்கும், நல்ல உணர்வுகளை கொடுத்திருக்கும். அந்த ஒரு ஸ்வீட்டான ஸ்வீட் மெமரிஸ்னுவாங்க, அந்த ஒரு இனிமையான நினைவுகளை அவனால் மறக்கவே முடியாது. கல்யாணம் பண்ணி காதலிச்சவங்களாக இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்களாக இருந்தாலும் சரி, அந்த காதலித்து கல்யாணம் பண்ணாமல் இன்னும் அந்த காதலை நினைவில் வைத்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அந்த காதல் என்ற உணர்வை கொண்டு அதை போற்றுகின்ற அனைத்து காதல் உள்ளங்களுக்கும் ஹாப்பி Valentine's day.